இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் எல்லா பாவங்களையும் சுமந்து கொண்டதுனால ஒரு காரியத்தை தெளிவா நம்ம புரிந்து கொள்ளணும். இந்த உலகத்துல இனி பாவமே இருக்காது, நான் பரிசுத்தம் ஆயிட்டேன், இயேசுவின் ரத்தத்தை நான் சொந்தமாக்கி கொண்டேன் அப்படிங்கிற ஒரு மனதைரியத்தோடு நீங்க இருக்கக்கூடாது. இன்றைய வரைக்கும் நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் கர்த்தர் என்ன பண்ணார்? சுமந்த சிலுவையில நியாயம் தீர்த்தார். ஆனா நல்லா கவனிக்கணும், உங்க கிட்ட நெருங்குகிற, உங்களை சோதனைக்கு உட்படுத்துகிற, உங்களை சோதிக்கிற பிசாசானவன் இன்னும் அலைவாதான் நம்ம முன்னாடி என்ன பண்றான், சுத்திட்டு இருக்கான். அவனுக்குண்டான கடைசி நேரம் இன்னும் முடியல. ஒரு நாள் வரும், அப்பொழுது அவன் நிரந்தரமாக நரகத்திற்குள்ளே தள்ளப்படுவான். அப்பொழுதுதான் நமக்கு அந்த பரலோகம் போகும்போது இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் கிடையாது. அது வரைக்கும் நம்மை சுற்றி பாவம் உண்டு, அது வரைக்கும் நம்மை சுற்றி சோதனைகள் உண்டு, அது வரைக்கும் நம்மை சுற்றி உபத்திரவங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, நிந்தனைகள் உண்டு. சிலுவையை பத்தி நம்ம பேசுறோம், உயிர்த்தெழுதலை குறித்து பேசுறோம், இயேசு கிறிஸ்து பிறப்பை குறித்து பேசுறோம். ஆனா இன்னும் தனக்குள்ள இருக்கக்கூடிய பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுகிற வாழ்க்கை இல்ல. இது பிசாசானவன் செய்கிற ஒரு மாயமாலமான நம்முடைய இருதயத்தை என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா ஒரு குருட்டாட்டம் பிடித்தது போல பொய்யான ஒரு வாழ்க்கை. பாவம் செய்தா கண்டிப்பா தண்டனை உண்டு, அதுக்குண்டான விளைவை நம்ம சந்திச்சே ஆகணும். அதுக்குண்டான பெஸ்ட் எக்ஸாம்பிள் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணம், அதையும் பார்க்கணும் நீங்க. என்னுடைய பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்க்கும் போது அவர் எவ்வளவு பாடுபட்டார், வேதனைப்பட்டார் சொல்லி அதை நாம் சுதந்திரித்து என்னுடைய பழைய பாவங்களை எல்லாம் ஆண்டவர் மன்னித்து என்னை ஒரு புது மனுஷனா மாத்தி விடுறாருன்னா, திரும்ப நீ போய் பாவம் பண்ணு, திரும்ப உன்னுடைய ரத்தம், என்னுடைய ரத்தம் உன்னை சொஸ்தமாக்கும், அப்படி கிடையாது. உங்களை புது சரீரமா மாற்றி இந்த உலகத்துக்குள்ள கொண்டு போறாருன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தேவன் நாமம் மகிமைப்படணும். பிசாசானவன் என்ன பண்ணணும்? உங்ககிட்ட தோற்று போகணும்.